ஃப்ரெண்ட்ஸ், இது த்ரெட்ஸ் ஆஃப் நிலா. இன்றைக்கி நம்ம இந்த vlog எங்கே போகிறோம் அப்படின்னா eco Park வந்து போகிறோம். இன்றைக்கி வந்து சண்டேங்க. இது சண்டே எடுத்த vlog தான். ஸோ ஃபஸ்ட்டு எங்கே போகிறதுனே ஒரு பிளான் இல்லை. சரி ஓகே, கொஞ்சம் ஏதாவது க்ரீனிஷாக போகலாம், ப்ளஸ் பாப்பாவை விளையாட வைக்கிற மாதிரி போகலாம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் போகலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் வந்து eco Park வந்து சூஸ் பண்ணோம். அதுவும் இல்லாமல் eco Park நான் போயே வந்து ரொம்ப நாள் ஆகுது. சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சரி அதனால் போய் பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். பார்த்தீங்களா, இது வந்து எப்படி இருக்குன்னா இந்த மாநகராட்சி ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் வந்து இந்த eco Park இருக்கும். ஸோ ரொம்ப வந்து எப்படி இருக்குன்னா ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பிளேஸாக வந்து இருக்கும். ஸோ இந்த மேடம் வந்து கொஞ்சம் எக்ஸைட்டட். ஏன்னா இந்த மேடம் இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. முன்னாடி இங்கே வந்தப்போ இவங்களுக்கு ஒம்பது மாதம்.
ஓகே, இப்போ நாம் வந்துட்டு eco Park வந்திருக்கோம். ஓகேவா? ஸோ eco Park வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் வந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வரேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக வந்தோம்.
எங்க ஊஞ்சலுக்கு?
இந்த பார்க் பொறுத்தவரை நிறைய பேர் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் படிக்கிறாங்க இல்லைங்க, அவங்க எல்லாருமே இங்கே உட்காந்து படிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான வசதிகளையுமே வந்துட்டு மாநகராட்சி வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஞ்சம் எப்படி சொல்கிறது அப்படின்னா, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் டீவியேஷனும் இல்லாமல் படிக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் வந்து இங்கே இருப்பாங்க. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிற காலகட்டத்தில் இங்கே வந்து இருக்காங்க. நான் வந்து பார்த்துருக்கேன். பட் நான் இங்கே வந்து படித்ததில்ல. ஒரு நாள் ட்ரை பண்ணேன், பட் என்னால் முடியலை. பட் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் உண்மையாகவே அது வந்து பெரிய விஷயம்தான்.
எனக்கு மைண்ட் வாய்ஸ் வேறு, இந்த மேடம் சும்மா உட்காந்துருந்தாலே கால் வலிக்குதுன்பாங்க, இதில் ஓடி ஆடி வேற விளையாடுறாங்க, எங்கே போய் என்ன வலிக்குதுன்னு சொல்லுவாங்களோன்னு பயந்துக்கிட்டே தான் இருந்தேன்.
கூகுள் பார்க் இல்லைடா, எக்கோ பார்க்.
இதில் இந்த மேடம் ஓடுறது பத்தாதுன்னு சொல்லி என்ன புடிமா என்ன புடிமான்னு என்னையும் ஓட வச்சா. ஸோ இவளை பிடிக்கிற அளவுக்குலாம் இப்போ தெம்பு இல்லை, இருந்தாலும் பிடிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல, வேறு யார் கூட விளையாடும், பின்னாடி ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிட்டே கிடந்தேன். இங்கே நிறைய க்ரியேச்சர்ஸை வந்து ஸ்டீலில் பண்ணி வைப்பாங்க. பார்க்கறதுக்கு வந்து உண்மையே ரொம்ப நல்லாயிருக்கும். குதிரை, ஜிராஃபி, டைனோசர் அதெல்லாம் இருந்துச்சு. ஹியூமன் சிலையுமே இருந்துச்சு. அது இல்லாமல் காந்தி சிலையும் ஒன்று இருக்கும்.
ஸோ ஜிராஃபி இதெல்லாம் வந்துட்டு ஸ்டீல்லையே வந்து பண்ணியிருக்காங்க.
ஓடு ஓடு ஓடு.
அந்த பால்.
அடுத்து நம்ம கூட நம்ம தம்பி வினோத்தும் வந்து ஜாயின் பண்ணிட்டாப்புல. ஸோ வினோத்தை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என்னோடய லைவில் வந்து வந்திருப்பார், என் வீட்டுக்காரோட ஸ்டூடெண்ட்டு. அந்த பையனும் அக்கா vlog எடுக்க நானும் வரவா அப்படின்னு கேட்டான். வாடா, நம்மளும் வந்து தனியாக போனால் போர் அடிக்கும்ல, சரி யாரையாவது இன்னும் வந்து கூட்டிகிட்டு போவோம், அது நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கிறதுனால வீடியோலாம் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டோம் அவனையும். ஸோ அவனும் கொஞ்சம் ஃபன் பண்ணிக்கிட்டே வந்தான். டக்குன்னு மெர்ஜ் ஆகிட்டாங்க. எனக்கு சொல்லப்போனால் என்னோடய வைபுக்கு ஈக்குவல் ஆகிட்டான். ஸோ அவனும் வந்து எனக்கு ஏற்ற மாதிரியே பேசிக்கிட்டு ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். தென்சியும் அவனும் வந்து ஃபஸ்ட்டு அடிச்சுக்கிட்டு கிடந்தாங்க, ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்கிட்டு கிடந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் செட்டு சேர்ந்துட்டாங்க. செட்டு சேர்ந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு வந்து உண்மையாகவே வினோத் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஃபன் வந்து ரெண்டு மடங்கு கூடிடுச்சு. ஏன்னா நாங்கள் மூணு பேரும் நார்மலாக ஒரே மாதிரி தானே பேசிகிட்டு இருப்போம். அவன் வந்தது ஒரு புது வைபாக இருந்தது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்த தென்ஷிதா வேறு, இந்த பாலத்துக்கு அப்புறமா பார்க்க போகிற தென்ஷிதா வேறு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம் ரசிக்கிறபடி இருந்துச்சு, அதாவது அங்கங்கே பச்சை பச்சையாக செடி அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து ஊஞ்சல், ஸ்லைடரு, கம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு தென்சிதாவோட பொறுப்பு. ஸோ மேடமை வந்து கையில் பிடிக்கவே முடியல. அந்த பாலத்தை தாண்டினக்கப்புறம் அவள் ஓடுனவ தான், எங்கே போனா அப்படிங்கிறது எங்கள் கண்ணுக்கு தெரியல. அப்புறம் ரொம்ப நேரம் போய் தேடினக்கப்புறம் தான் அவளை கண்டே பிடிச்சோம். அதோ அங்கே நிற்கிறா பார்த்தீங்களா, எங்கள் கண்ணுலேயே படலை. மேடம் தப்பிச்சு ஓடிடு, இந்த சொல்லுவாங்களே உயிரே எப்படி தப்பிச்சியாவது ஓடிவிடு, அந்த மாதிரி ஓடி போயிடுச்சு. அதை போல் மாநகராட்சி இருக்கிறவங்கள்ட்ட ஒரு விண்ணப்பங்க, அந்த ஊஞ்சலையை யாரும் ஏறி உட்கார முடியாத மாதிரி வச்சுருக்கீங்க. இங்கே இருக்கிற எல்லா ஊஞ்சலையும் நாங்கள் தூக்கி தான் உட்கார வச்சோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடிஞ்சால் ஊஞ்சலோட லென்த்தை கொஞ்சம் கீழே இறக்குங்க, ஆகிடுச்சுல எங்களுக்கும்.
ஓகேவா? இரு இரு இரு, வரேன் வரேன்.
மேலே தான் தலைவியோட என்ட்ரி. தலைவிக்குள்ளே இருக்கிற குழந்தைத்தனமும் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து இங்கே தலைவியோட பெர்ஃபார்மன்ஸு.
இல்லையா?
நானும் என் ஹஸ்பண்டும் எப்போதுமே தென்சி கூட கம்பெனி கொடுக்க எப்போதுமே ரெடியாக இருப்போங்க.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
ஏன்னா அவள் சிங்கிள் சைல்டாக வளர்றதுனால எந்த இடத்துலையுமே என்னடா விளையாட யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிடக்கூடாதுங்கிறதுனால முடிஞ்ச வரை நாங்கள் ரெண்டு பேரும் அவள் கூட ஈக்குவலாக விளையாடுவோம். அடுத்தது தான் ரொம்ப முக்கியமான கட்டம், எல்லாரும் பயந்துராதீங்க. இந்த ஒரு பழமொழி வரும் இல்லைங்க, குரங்கு தான் கெட்டது இல்லாமல் தன்னோட வனத்தையும் சேர்த்து கெடுத்துச்சுன்னு. இங்கே நான் தென்சியை கெடுத்தனா இல்லை தென்சி என்ன கெடுத்துச்சான்னு தெரியல. பட் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணோம். அதுக்கு மேலே போகும்போது உயிர் பயம் வந்துடுச்சு, கீழே இறங்கிட்டோம். உயிர் முக்கியம்ல பரமா.
எங்ககிட்ட ஸ்டார்டிங்கெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஃபினிஷிங் தான் சரி இருக்காது. நாங்கள் எதையுமே ஏறுவோம், ஸோ எண்டிங்கெல்லாம் முடிக்க மாட்டோம், பாதியிலே திரும்ப இறங்கிடுவோம். கொஞ்சம் ஹைட்டை பார்த்தா பயம். அது கூட இந்த வினோத் என்னை கலாய்ச்சிட்டே இருந்தாங்க, எனக்கு சமைக்க தெரியாதுன்னு. அதனால் அவனுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தேன்.
அதான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்ததை காமிக்கணும்ல.
என்ன ஏ போட்டு கொடுத்துட்டு என்ன
இவனைதான் இவன் தான் என் சாப்பாடை குறை சொல்லிக்கிட்டே இருந்தவன். ஸோ இவனுக்காகவே இன்னைக்கு வச்சிருக்கோம். இதை இவன் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நைட்டு லைவுக்கு வந்தானா இவன் உயிரோட இருக்கான்னு அர்த்தம், இல்லைன்னா இவன் செத்துட்டான்னு அர்த்தம்.
நான் தான் நீங்க வர சொல்லுவேன்.
ஓகே
வர மாதிரி இல்லை, நல்லா இருக்கு. அது
போல் வினோத் எங்களுக்கு வந்து வெயிலுக்கு இதமாக மூணு ரோஸ் மில்க் வாங்கிட்டு வந்திருந்தான். ஸோ அந்த ரோஸ் மில்க்கை கொடுத்தோம். பின்னாடி வேறு போர் போட்டுட்டு இருந்தாங்க, சவுண்டு ஹெவியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வெயிலுக்கு நல்ல ரோஸ் மில்க்கை குடிச்சிட்டு இருந்தோம். சைடில் அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார்.
சொல்லு, எப்படி இருக்கு?
உண்மையிலேயே நல்லா இருக்கு.
உண்மை நடக்கா? நம்பணும்டா தம்பி, எட்டு வருஷமா சமைக்கிறோம். நீ இதே நான் கல்யாணம் ஆகி முதல்ல வந்து சாப்பிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இந்நேரம் அங்க வாந்தி எடுத்துட்டு இருந்திருப்ப,
நான் போயிருந்திருக்கேன்.
இந்நேரம் போயிருந்திருப்ப சொல்ல போனா. திரும்ப சொல்ல, திரும்ப சொல்ல,
என்ன இருக்கு?
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளாச்சு, சொல்லு.
அவனவனுக்கு ஒரு கிறகம் வந்தா நம்மளுக்கு ஒரு கிறகம் வரும் பாருங்க.
அந்த கிறகம் வேற யாரும் இல்லைங்க, நான் தான்.
அந்த கிறகம் மனுஷனை, அதாவது அனுமார் வந்து ராவணனோட இடத்துல போய் வாழை சுருட்டி சுருட்டி உட்காந்துருப்பார்ல, அது மாதிரி சுருட்டி சுருட்டி நம்மள உட்காந்துருக்கு.
என்னதான் வந்து சொல்லுவாங்க. இந்த மனுஷங்களா இருக்காங்க பாத்தீங்களா மக்களே, இவங்களெல்லாம் நம்பவே நம்பாதீங்க, ஓகேவா? கல்யாணம் ஆகுற வரைக்கும் எப்பா உனக்காக தான்ப்பா.
ஒரே ஒரு ஆக்சிடென்ட், ஒரே ஒரு ஆக்சிடென்ட் மொத்ததும் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஸோ ரீல்ஸ் பார்த்துருக்கீங்களா? ஒன் தாலி நைஃப் டோட்டல் தாலி.
அப்படி காலி.
பேசட்டும் பேசட்டும், வாய் பேசத்தானே இருக்கிறது, பேசட்டும்.
நீ ஆடாத, அப்படியே அங்கே நிக்க.
செயலில் இறங்குவோம், நாம இறங்குவோம்.
என்னது உன்னைய தூக்கி என் கையை இழக்கிறதுக்கா? ஆ, இங்க ஒரு குரங்கு மேல ஏறிக்கிட்டு இருக்கு.
ஆட்டி விடுங்க, ஆட மாட்டேங்குது.
ஏடி ஆ
நீ எப்படி தெரியுமா இருக்க, போய் தொலை. அப்படி அப்படி ஆட்டி விடுறாரு, நம்மள விழ வைக்கணும்னு.
எனக்கு தெரிஞ்ச டென்சி தான் கீழே தள்ளி விடணும்னு பிளான் பண்ணுது.
ஏய் ஜீகச்சி,
சார் இன்னும் கொஞ்சம் வேமா, இன்னும் வேமா.
தன் கணவரை போடாவான்று போடாவாடா என்று சொல்லிய த்ரெட்ஸ் ஆஃப் நிலா.
பேபி ஊஞ்சல் ஆடணும், நீ ஏன் ஆடிட்டு இருக்க? ஊஞ்சல் ஆடலையே, நீ தான் கைய காலை வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்க. ஓ, அடுத்து சொல்லு.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். என் கணவர் குழந்தையாகிய தருணம். சாரி, அவங்க அம்மாவை தான் நாங்க கூட்டிட்டு வரல. எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல அறுந்துகிட்டு விழுந்துருவ. ஓ, பின்னாடி இருக்கிற ஆலமரத்தை பாத்தீங்களா? பார்க்ல தான் இந்த மாதிரி ஆலமரங்கள் எல்லாம் பார்க்க முடியும்.
அது வெளிப்படுத்தாம இத்தனை நாள் இருந்திருக்கு.
வெளிப்படுத்தாம இருந்து என்ன செய்ய போறான்?
அப்படின்னா நான் வந்து இந்த கம்பிக்குள்ள இருக்கேன், தெரியுதா?
போதும், ரொம்ப இடிச்சிரும்.
இது கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு.
வேணாம், போதும் போதும்.
தென்சி தான் வந்து இந்த இடத்த காமிச்சு விட்டா. இந்த மாதிரி கம்பிக்குள்ள இறங்கி உட்கார்றது வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. யாராவது வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதோ இப்படி இந்த கம்பிகளுக்குள்ள அப்படியே நடுவாப்புல உட்கார்ந்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, பார்க் போனா ட்ரை பண்ணி பாருங்க.
நான் உனக்கு எனக்கு ஒரு சேலஞ்ச் சொல்லவா? பத்து நிமிஷம் யாரும்
ஃபுல்லாக விளையாடி முடிச்சுட்டு ஒரு வழியாக போகலாண்டா அப்படின்னு நினைக்கும் போது தான் தென்சி இந்த கம்பியை பார்த்துட்டா. அம்மா நான் இந்த கம்பிக்குள்ளே இன்னும் பூந்துட்டே வரலாமா அப்படின்னு போனவ தான் பத்து நிமிஷம் இந்த கம்பிலேருந்து அந்த கம்பிக்கு, அந்த கம்பிலேருந்து இந்த கம்பிக்கு மாறிக்கிட்டே இருந்தா. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலாக இந்த புல்வெளியில் வந்து உட்காந்துட்டோம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. முடியல, வெயிலும் முடியலை, விளையாண்டதில் டயர்டாயிட்டோம்.
மதியம் அந்த அங்கிள் வருவாங்க. மதியம் நெய் சிக்கன் குழம்பையும் சாப்பிட்டுட்டு ரோஸ் மில்கையும் குடிச்சிட்டு வந்து எங்கேயாவது உட்கார சொன்னா இல்ல எப்படி இருக்கும் யோசிங்க மக்களே. அதுவும் மதியம் இப்ப எத்தனை மணி ஆகுது தெரியுமா? ஒண்ணு ஐம்பது. நல்லா வந்து தூக்கம் வர டைம். இந்த டைம்ல vlog எடுக்கணும்னு நாங்க வந்தது கூட தப்பு இல்ல, தப்பு தான் பண்ணோம். இந்த டைம் வந்திருக்க கூடாது. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இந்த கேமராக்கு பின்னாடி இருக்கிறாரு பாத்தீங்களா ஒரு மனுஷன், அவர் தான்.
ஆக்சுவலி இத்தனை டைம் வந்தது தான் கரெக்டு. இப்போ இருந்ததுனால தான் இவ்வளோ வெளிச்சம் இருக்குது. ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்திருந்தோம்னா இந்த இடம் டிம் ஆயிரும், லைட்டிங்கும் தெரியாது.
ஆமா,
இதை சொன்னால் நம்மளை தான் இருக்கீங்கிறாங்க.
ஸோ உங்களை வந்து உங்களுக்கு நாங்க இதெல்லாம் காமிக்கிறதுக்காக எங்களோட தூக்கத்தை வந்து தியாகம் பண்ணிட்டு வந்தோம்.
ஆமாம், இப்போ வீட்டுக்கு போய் ஏசியை போட்டு ஆத்தாள் மகளும் தூங்கிடுவாங்க. நீங்கள் அதெல்லாம் நம்பாதீங்க.
கொஞ்சம் சரி விடுங்க, வந்ததும் வந்துட்டீங்க, பார்த்ததையும் பார்த்துட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஓகேவா? ஸோ அப்படியே லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா நாங்களும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம், ஆனா வியூஸே போக மாட்டேங்குது. அவ சைடில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா. சரி போடுங்க, எப்பயும் போடுங்க.
Done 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 done.
இந்த எங்க போனாலும் புள்ளைய பெத்துட்டா அது என்ன சொல்லுவாங்க, புள்ளைய பெத்துட்டா பேக்கோட தான் தெரியணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் தெரிய வேண்டியதா இருக்கு. தண்ணி பேனு, பாட்டிலு.
சரி, ரொம்ப கிரிஞ்சு பண்ணாத, தனியாக கொடுத்துட்டு வா. டாடா. நாங்கள் எக்கோ பார்க்கை விட்டு கிளம்ப போகிறோம்.
நான் அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐம்பது ரூபாய்க்கு நடிப்பேன். இவ அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு நடிப்பா. இந்த கேமராக்கு முன்னாடி இருக்கிறவரு அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா அஞ்சு லட்சத்துக்கு நடிப்பாரு.
அதனால் நான் கிளம்புறோம்.
ஸோ அதனால வந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், பாய்.
பை.